மாதா தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் இறைவன் இருகரம் நீட்டி அரவணைப்பாராக. அவருடைய ஆசீரும் அன்பும் பொங்கி வழிவதாக. அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்ட இறை வார்த்தை, ஆண்டவரே உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. திருப்பாடல் எண்பத்தி நான்கு ஒன்று. இது நமக்கு பிடித்தமான பாடல். திருப்பயணிகளோடு செல்லுகின்றான், ஆண்டவருடைய இடம் நோக்கி செல்லுகின்றான். அவனுக்கு உள்ளத்திலே மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பொங்கி வழிகிறது. எப்பொழுது ஆண்டவருடைய தரிசனத்தை கண்டு அவரோடு ஒன்றாகி விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அவன் அந்த கோவிலில் உள்ளே இருக்கின்ற பாடகர்களை பார்த்து பொறாமை கொள்ளுகின்றான். அவர்கள் ஒவ்வொரு நாளும் அருகில் இருக்கின்றார்களே, உமக்கு பலி செலுத்துகின்றார்களே, உம்மை பாடுகின்றார்களே, எனக்கு அது கிடைக்கவில்லையே என்று சொல்லி அவன் ஏங்குகின்ற ஏக்கம் எத்துணை அருமையாக இருக்கிறது பார்த்தீர்களா? அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தங்கி இருக்க வீடும் கிடைத்தது என்று அந்த அறிஞன் பாடுகிற பொழுது அவன் பக்தி நிலையையும் தாண்டி விடுகிறான். அவன் இலக்கியத்திலே ஒருவனாக மாறிவிடுகிறான். இந்த அன்பையும் இந்த நட்பையும் உருகி உருகி சொல்லுகிறது தான் இந்த பாடல். இந்த பாடலை பாடும் பொழுது இந்த பக்தன் அங்கே செல்லுகிறான். பயம் அவனை விட்டு அகலுகிறது. அவன் வீரம் கொள்ளுகிறான், ஆற்றம் கொள்ளுகிறான். தளர்வு சோர்வு எல்லாமே மறைந்து போகிறது. அவன் செல்லுகின்ற இடமெல்லாம் பாலைவனங்கள் எல்லாமே நீரூற்று பெருகும் அந்த இடமாக மாறிவிடுகிறது. அவன் வழியாக ஆண்டவர் அவன் அந்த நிலத்தையும் அந்த அந்த பகுதிகளையும் ஆசீர்வதிக்கின்றார். வயல்வெளிகளாக புல்வெளிகளாக மாறி ஆடு மாடுகள் அங்கே மேய ஆரம்பிக்கின்றன. எத்தகைய ஒரு நிலைமை அவனுக்கு வருகிறது பாருங்கள். ஆயிரம் ஆண்டுகள் வேறிடத்தில் இருப்பதை காட்டிலும் இறைவா உன்னுடைய அருகாமையில் ஒரு நிமிடம் இருப்பதே மேலானது. அந்த ஒரு நிமிடத்தை அவன் மிக அருமையாக நேசிக்கிறான். ஆண்டவரை அன்பு செய்கிறான். அவனுடைய அன்பு அங்கே பெருகி வழிகிறது. சோர்வும் தளர்வும் மகிழ்ச்சியாக மாறுகிறது. துன்பங்கள் அக்களிப்பாக மாறுகின்றன. வலிமையின்மை வலிமையாக மாறுகிறது. நம்பிக்கையும் வலிமையும் அவனுக்கு சொல்ல முடியாத தெம்பையும் ஆற்றலையும் தருகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய இல்லத்தை நாம் நாடுகிற பொழுது, ஜெபிக்கின்ற பொழுது, அவர் அருகாமையில் இருக்கின்ற பொழுது எவ்வளவு தென்பு வருகிறோம் தெரியுமா? நம்ம எதுவும் தாக்க முடியாது. ஏதாவது தாக்கினாலும் அவருடைய ஆற்றல் நம்மோடு இருப்பதால் அச்சம் அகன்று போகிறது, திகில் ஓடி போகிறது. நாம் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்து அவரை வழிபட முடியும் என்பதை இந்த திருப்பா நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் வேளாங்கண்ணிக்கு சென்றிருக்கிறீர்களா? திருப்பயணிகளாக சென்று இருக்கிறீர்களா? இந்த மனநிலையை கொண்டவர்களாக இருக்கிறீர்களா? இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் தன்னுடைய வரங்களால் உங்களை நிரப்புவாராக. ஆமேன்.